Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது பரணி எங்கடா போயிருப்பா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமி வந்து சொல்கிறாங்க, எனக்கு பரணியோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் நம்பர்லாம் தெரியும், நான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நம்பர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொன்னால் குடுகுடுன்னு போகிறாங்க. சண்முகம் வந்து ஒவ்வொரு கால் பண்ணி பார்க்குறாங்க. பரணி அங்கே வந்தாலா வந்தாலான்னு கேட்குறாங்க. இல்லை எதுவும் பிரச்சனையா? இல்லை வந்தால் சொல்லுங்கள், அவள் அங்கே தான் போயிருப்பான்னு நினச்சேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்கா, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து சரி நம்ம சாப்பாடு வந்து சாப்பிட்லாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. கிச்சனில் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எசக்கி, பாக்கியம், சிவபாலன் எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, ஏய் பாக்கியம் எனக்கு தட்டில் வந்து சாப்பாடு போடு, என்னங்க பெத்த பொண்ணா காணும்னு சொல்லி நானே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்க சுச்சுவேஷன் உனக்கு சாப்பாடுலாம் ரொம்ப முக்கியமானு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நீ கஷ்டப்படு, அது எதுக்கு நான் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து எசக்கி வந்து நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல என்னது பெத்த பொண்ணா காணும், இவர் என்ன சாப்பாடு வேணும்னு சொல்கிறாங்க, நடுவில் நடுவில் சிரிக்கிறாங்களே, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சண்முகத்துக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. பரணியோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் அடித்தோன்னே உடனே வந்து பேசுகிறாங்க. நம்ம வைகுண்டம் நிச்சயம் இதுக்கு பின்னாடி வந்து சவுந்தரபாண்டி இருப்பான்னு நினைக்கிறேன், அவன் ஜெயிக்கணும்னு நினச்சானா என்ன வேணாலும் செய்வான், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், ஆனால் அதுக்குன்னு நம்ம அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, பெத்த பொண்ணை யாரும் இது மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அது என்னமோ வாஸ்தவமான பேச்சு தானே அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து, ஆனால் சவுந்தரபாண்டி மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்னாச்சு, என்ன சந்தேகம் எனக்கு இன்னும் புரியல, பரணியை காணும்னா அவங்க சாப்பாடு வேணுங்கிறாங்க, நடுவில் நடுவில் வந்து நம்ம பாக்கியம் அத்தை வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பெத்த பொண்ணை காணும்னா யாரும் இந்த மாதிரி சிரிப்பாங்களா, சாப்பாடு தண்ணியெல்லாம் கேட்பாங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா இல்லை எனக்கு இது மாதிரி தான் சந்தேகமாக இருக்குது, நீ தனியாக தானே இருக்க. ஆமாண்ணே எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தனியாக தான் இருக்கேன், இப்போன்னு பார்த்தா அத்தையும் சிவபாலன் கூட என் பக்கத்தில் இருக்க, அதான் சரியான சந்தர்ப்பம், நான் சொன்ன மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணு, வேற வழியே இல்லைன்னு சொல்லி சைலண்டாக அந்த திட்டத்தை வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சமயக்கட்டிலேயே செல்ஃபோன் வந்து கீழே வச்சுட்டு போத்துன்னு வந்து உட்காந்து ஆன்னு அழுகுறாங்க. அந்த இடத்துல நம்ம எசக்கி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா அவள் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது இது பண்ணு சுத்தமாக வந்து புரியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. அந்த இடத்துல பாண்டியம்மா இருக்காங்க, முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு மதனிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன். அத்தை என்ன ஆச்சு தெரியுமா, நான் சொல்கிற சிவபாலா பொறுமையாக கேளு, என்னால் முடியல, இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி தாங்குங்கன்னு தெரில, குளத்துக்கு பக்கத்தில் இது மாதிரி கிடக்குறாளாம் பரணி அப்படின்னு சொல்லும்போது உன்னை மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம் இதை வந்து கேட்டோன்னே ஒரு பக்கம் வந்து என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. இவ்வளோ நேரம் ஹாப்பியாக இருந்தாங்க, ஆனால் இப்போ இது மாதிரி இருக்காங்கன்னா நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி மாமாவோட சதி திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, டேய் வாடா இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏய் நீ என்ன சொன்ன, பாத்திரக்கடைக்காரன் பையனை வச்சு தானே இது மாதிரி தூக்கிட்டு போகலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் என்ன இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. அவன்கிட்ட வந்து இது மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு நான் எதிரே பார்க்கல, அவன் இது மாதிரி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி தான் சௌந்தரபாண்டி பொண்ணு மேலே வச்சிருக்க பாசத்தில் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. உன்னை தண்ணி எடுத்து பாக்கியம் மேலே வந்து தெளிக்கிறாங்க நம்ம இசக்கி. தெளிச்சோன்னே என் பொண்ணுக்கு இது மாதிரி ஆயிடுச்சா, வாயை வச்சு கவர் பண்ணிடுறாங்க. இது எல்லாம் அண்ணனோட திட்டம், முதல்ல கேளு சிவபாலா, நீ என்ன பண்ணுறனா முதல்ல வந்து சௌந்தரபாண்டி வந்து என்னென்ன பேசுனாங்க யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு முதல்ல கேளுன்னொன்னே அப்படியே கதவு கிட்ட நிற்கிறாங்க. நிலைக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் வந்து பால்கனியில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி யாரும் இருக்காங்களான்னு சௌந்தரபாண்டி கேட்டோன்னே அப்படியே வந்து சிவபாலன் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் திருப்பி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பாத்திரக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒன்றா ஓ இவங்களை வச்சு தான் அது மாதிரி காரியத்தை வந்து மூவ் பண்ணியிருக்காங்களா, சொல்லுங்கள் சம்பந்தி என்ன விஷயம், இது மாதிரி பரணி வந்து குளத்து பக்கத்தில் இருக்கான்னு கேள்விப்பட்டேனே, இதெல்லாம் உண்மையா, என்ன சம்பந்தி சொல்கிறீங்க? பரணி பாப்பா எல்லாரும் கிட்டேயும் வந்து கோவத்தையும் ஆத்திரத்தையும் வந்து காட்டிக்கிட்டு இருக்கான், உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா இப்பயே கேளுங்கன்னொன்னே லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சௌந்தரம் பாண்டி அப்பான்னு பார்த்து மாசம் வந்து பரணி உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்டா, நான் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா, நான் சண்முகத்தோட மனைவின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்பாடான்னு சொல்லி ஃபோனை வந்து வைக்கலான் இருக்கிறப்ப ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, அவுட் ஹவுஸில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ பாத்திர கடைக்காரன் அவுட் ஹவுஸில் வந்துருக்கானா, இந்த விஷயத்த முதல்ல அன்னிக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போய் சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டியன் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரில. அம்மா நிச்சயம் வந்து அப்பாவோட வேலை தான்மா, பாத்திரக்கடைக்காரன் பையனை வச்சு தான் இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க, முதல்ல இதை வந்து அண்ணன்ட்ட சொல்லணுன்னே ரொம்ப சண்முகம் வந்து தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது க்ளூ வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு உங்கள் அப்பாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சிவபாலன்ட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. அந்த இடத்துல வீட்டிலேருந்து பரணியோட தான் வருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு. பரணி வந்து நம்ம லவ் பண்ணி ஆகணும், அதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படின்னு அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. இதெல்லாம் செட் ஆகாதுண்ணே, முதல்ல வந்து தாலி கட்டிடுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா முயற்சி பண்ணி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் வந்து தாலி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து டேரெக்டாக கட்டினா நிச்சயம் வந்து அண்ணி வந்து ஒத்துக்க மாட்டாங்க. நீ ஜூஸ் இது மாதிரி கொடுனோன்னே அதில் என்னமோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் ஜூஸை வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஓகே ஓகே இன்னைக்கு நான் வந்து பரணி மனசில் வந்து இடம் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜூஸை எடுத்துகிட்டு வரப்ப அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இவன் என்ன ஒரு மாதிரியா இருக்கான், இவன் குடிக்கிறத எதையுமே வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக இருக்காங்க பரணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, டேய் எனக்கு என்ன பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறியா, இல்லை நீ பிரச்சனை பண்ணிட்டு தான் இங்கே இருந்துருவியா அப்படின்னு சொல்கிறாங்க. பரணி தேவையில்லாமல் வந்து கடுப்பேற்றுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் உன்னை எதுவும் சொல்ல, இந்த ஜூஸை மட்டும் குடி, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா செஞ்சு கிளிப்ப, உன்னால் என்னடா முடியும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, சண்முகம் யார் தெரியுமா, நான் வந்து எங்கே இருந்தாலும் ஈஸியாக வந்து காற்று கூட நுழையாத இடத்துல கூட சண்முகம் வந்து மாசா கெத்தாக வருவான்டா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சண்முகம் இங்கே வரதான் போகிறான். நீயும் காட்டு கத்தலா கத்துனாலும் சண்முகம் முதல்ல வந்து இங்கே என்ன சந்தேகமே பட மாட்டான். ஏன்னா அவன் கண்ணில் பட்டே நான் ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதெல்லாம் பாசிபிளா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சமாளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நீ இந்த ஜூஸை குடிக்க போறியா இல்லையா? முடியாதுடா அப்படின்னு சொல்லும்போது சண்முகங்கிற மாதிரி கத்துறாங்க. ஒரு பக்கம் கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு வந்து அந்த பையன் வந்து அடிக்கிறாங்க. பரணி வந்து பார்க்கவே பாவமாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்போ பாடுறா என் சண்முகம் வரப்போறான்னு சொல்லி கத்துனோன்னே கதவு உடஞ்சிக்கிட்டு ரெண்டு பேர் வந்து மாசம் வந்து அந்த இடத்துல வராங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒன்று வந்து அந்த பாத்திரக்காரக்காரன் பையன் வந்து அரண்டு போயிட்டாங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அண்ணன் வந்து காப்பாற்றிடுவாங்க பரணியை, அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கிறேன். எசுகி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியத்துக்கு நிச்சயம் என் மாப்பிள்ளை வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் அப்பனே இது மாதிரிலாம் ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கானே, இதெல்லாம் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. பொண்ணை வந்து காணும்னு சொல்லி நம்மளாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா பார்த்தா பொண்ணு இருக்கிற இடமே வந்து பொண்ணு பார்த்தா உனக்கு தெரியுமா?